இப்போ புலம்பெயர்ந்தவர்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை, அது எனக்கு இருக்கு என்றதால நான் சொல்றேன். ஆனா இப்ப வந்து நான் நேரடியாவே சொல்ல தொடங்கிட்டேன். அதாவது வந்து ஊர்ல இருந்து கடன் கேட்கிற ஒரு குரூப் இருப்பாங்க. அது ஆண்களுக்கு, பெண்களுக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆண்களுக்கு நிறையவே இருக்கு. அதுவும் சோசியல் மீடியால இந்த பப்ளிக்கா இருக்கிற ஆட்களுக்கு நிறையவே இருக்கு. என்னப்பா வசதியா தானே இருக்கிறீங்க, ஒரு 20,000 அனுப்புங்க, ஒரு 50,000 அனுப்புங்க, ஒரு 1,00,000 அனுப்புங்கன்னு சொல்லி கடன் கேட்கிற ஒரு குரூப் தொடர்ந்து இருக்கு. இப்ப அவங்களுக்கு இல்ல சொல்லவும் முடியாது. என்ன சிலருக்கு இல்ல சொல்ல முடியாது, இல்ல சொல்லி பழக்கம் இல்லை. எங்கட ஆட்களுக்கு இல்ல சொல்லி பழக்கம் இல்லை. அப்ப அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் அவங்களுக்கு. எப்படியாவது காசு அனுப்ப வேணும், அவன் ஒரு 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 லட்சம் கேட்டா 50,000 அனுப்ப வேணும். அப்படியான ஒரு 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 சமூக ஒரு இது இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு, அதைத்தான் நான் சொல்றேன். அது மாதிரி நான் நினைக்கிறேன் மற்றவங்களுக்கு நிச்சயமா இருக்கும். ஆனா நான் இப்போ இல்ல, என்னாட்ட இல்ல, இது வந்து எனக்கு இவ்வளவுதான் வருமானம் இருக்கு, நான் இவ்வளவுதான் சேமிக்கிறேன், எனக்கு இதை விட கூட கொடுக்க இயலாது, எனக்கு இந்த கமிட்மெண்ட் எல்லாம் இருக்கு நான் அவங்கள்ட்ட தெளிவா சொல்லி விடுறேன். ஆனா சிலருக்கு அது சொல்றதுக்கு சில நேரங்கள்ல சங்கடங்கள் இருக்கலாம். ஏனென்றா அவங்களோட அந்த பிம்பம் உடைஞ்சு போகுமோ என்னடா அப்படியான ஒரு பயம் இருக்கலாம். அதால அவங்க சொல்றது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அதால சிலர் நான் பார்த்திருக்கிறேன் கடன் வாங்கி, எனக்கே இங்க இருக்கிறவங்களே சிலர் கடன் வாங்கி ஊருக்கு அனுப்புற ஆட்கள் இருக்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு கொடுத்துடுங்க, அந்த உண்டியல்காரர்கிட்ட ஒரு காசு கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு இன்னும் 2 கிழமையில தாரேன், அப்படியான ஆட்களையே நான் பார்த்திருக்கிறேன். சோ இது இது இந்த இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கு வந்து நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உங்களுக்கு ஒரு சம்பவம் ஒண்ணு சொல்லணும். இப்படி ஒரு கேஸ் ஒன்று நடந்தது. ஹஸ்பண்டுக்கு விசா இல்ல, வைஃப் தான் ஃபுல் டைம் வேலை. அப்ப ஊர்ல இருந்து ஒரு கோல் ஒன்று வருது. இப்படி என் மகன் ஒரு ஆள் இடையில ஏஜென்சியால பிடிபட்டு நிக்குது, காசு தெரியலமா, பிள்ளை பிறந்திருக்குது, ஒண்ணும் இல்ல, வைஃப் ஃபுல் டைம் வேலை, இவருக்கு விசா இல்ல, ஒண்ணும் இல்ல. என்ன அவர் செய்யறாருன்னா உடனே தண்டை அந்த கௌரவத்தை காப்பாத்தணும்னு சொல்லி உடனே கொஞ்சாத இந்த தாலி கொடியை கொண்டே அடைய வைக்கிறார். அடைய வச்சுட்டு குடுக்குறார். அவ வைஃப் வந்த பிறகு கேக்குறா இங்க தாலி கொடின்னு சொல்லி. அவ சொல்றா, ஓ இப்படி ஒரு ஆள் எடுத்தது நான் கொடுத்துட்டேன். அப்ப அங்க ஒரு பிரச்சனை ஒன்று வெடிக்குது, பயங்கரமான ஒரு பிரச்சனை ஒன்று வெடிக்குது. இப்படி இருக்குது. என்னத்துக்காக இப்ப வெளிநாட்டுல நாங்கள் இருக்கணும்ன்றதுக்காக ஊர்ல இருக்கிறார்களுக்கு உதவி செய்யணும் இல்ல. நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்க உங்களோட பகட்டுக்கு, அதான் சொன்னேன், பகட்டுக்காக வாழாதீங்க. பகட்டுக்காக வாழ்றதால நிறைய பிரச்சனையை நீங்க எடுத்துக்கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு என்ன சம்பளமோ உங்களுக்கு என்ன வருமானமோ அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. அப்படி இல்லாட்டி நிறைய சேரிட்டி இதுகள் இருக்குது. அந்த இதுகளை நீங்கள் கைகாட்டி விடுங்க. எப்படி இருக்குது, ஒரு காது இப்ப கேக்குறியா, அப்படி ஆயிலும் பிரச்சனை இல்லை. மற்றது என்ன பொறுத்த வரைக்கும் நான் அனலைஸ் பண்றதுக்கும் எனக்கும் நிறைய வரும். ஒரு போட்டோக்குள்ள போட்டுக்கொண்டு அவையோட ஐடென்டிபிகேஷனே இருக்காது. இப்படி இந்த இடத்துல இந்த ஒரு சின்ன ஒரு வீட்டோட ஒரு ஒரு பெண் ஒரு கை குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுறா, எனக்கு ஒரு அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ஒரு 400 பவுண்ட்ஸ் 500 பவுண்ட்ஸ் காசு தருவீங்களா, இப்படி போடுவீங்களா, இதுதான் எந்த இலக்கம். ஆனா நீங்க அந்த ஐடியா பேஸ்புக் ஐடியா போய் பாத்தீங்கன்னா அதுல ஒண்ணுமே இருக்காது, அவையில பற்றின ஒரு விவரமும் இருக்காது. அப்படி ஒரு கும்பலும் அப்படி தெரியுது. அதே நேரம் இப்ப எங்களோட படிச்சாக்கள் சொந்தக்காரங்கள் அவங்க எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறன்றதுக்காக நாங்கள் நிறையவே நாங்கள் உழைக்கல. எல்லாத்துக்கும் ஸ்ரீலங்காவில நாங்கள் எப்படி நாங்கள் ஏர்ன் பண்ணி எவ்வளவு செலவழிக்கிறோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் நாங்கள் செலவழிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதர்கிட்ட முதல் ஹெல்ப் கேட்கும் போது நீங்க யோசிங்க, அவங்களால தர முடியுமா? மற்றது உங்களுக்கு முடியலாட்டி, எனக்கு முடியலாட்டி ஓப்பனா சொல்லுங்க, உன்னால இயலாது. அதுக்காக வைஃப் தாலி கொடியை கொண்டே வச்சு, பிள்ளைங்க நகையை கொண்டே வச்சு, உங்களோட கிரெடிட் கார்டை கொண்டே வச்சு அப்படி ஒரு வாழ்க்கை வாழ தேவையில்லை. என்ன செய்யறோம்னா மேலும் மேலும் எங்களோட வாழ்க்கைய சிக்கலாக்கி கொண்டிருக்கிறோம். நேர நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லி அத ஒரு கிளீன் ஸ்லேடா ஆக்குறதுக்கு பதிலா திரும்பவும் பிரச்சனையை கொண்டு வந்து அங்க கொடுத்துருவீங்க. அங்க கொடுத்து போட்டு நீங்கள் வாங்குறதுக்கு போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டினோம். ஆனா இங்க என்ன செய்யும்?
அது வேற பிரச்சனை.
அது வேற பிரச்சனை. உங்களோட என்ன நடக்கும் இங்க, உங்களுக்கு இங்க பிரச்சனை முத்தி கொண்டே போகும். முத்தி கொண்டு போக்குள்ள அங்க ஒரு விரிசலும் விரிவும் வரும். இது தேவையில்லாத ஒரு விஷயம்.